என்னோடய தோட்டத்தில் உளுந்து பயிரிட்டு வம்பன் எட்டு வாழை இந்த வாழையை அழித்து வம்பன் எட்டு பயிரிட்டேன். அந்த பயிரிட்டதில் உளுந்து நல்ல மகசூல் கண்டுச்சு. இப்போ அதை அழிச்சிட்டு இப்போ வாழை நட போகிறேன். ஏன்னா உள்காடாக இருக்கிறதுனால உள்ள வண்டி உழுவை எதுவுமே வராது. அதை விட ஒரு முக்கியமான செய்தி, ஏதோ ஒரு பாம்பு, இது நான் பார்க்கவே இல்லை, ரொம்ப இறந்து கிடந்திருக்கு. அதனோட எலும்பு இதெல்லாம் பாருங்கள். இது எப்போ இறந்ததுன்னு தெரில, நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். பாம்பெல்லாம் இருந்தால் அடிக்கிறது இல்லை, அப்படியே விரட்டி விட்ருவோம். நம்மளை பார்த்தோன்னே ஓடி போயிடும். எத்தனை தடவை பார்த்துருக்குன்னு தெரியுங்களா? இது சார பாம்பாக தான் இருக்கும் போல இருக்குது, நல்ல பாம்பு மாதிரி தெரியல. இது நல்ல பாம்பு மாதிரி தெரியல. இது எப்படி இறந்துச்சு என்னன்னு தெரியல. இதை பார்த்தீங்கன்னா என்னோடய வயலில் தோட்டத்தில் ஒரு வரப்பில் கிடந்திருக்கு. நினச்சாலே பாவமாக இருக்குது. ஓகே, அது வாழ்கிற இடத்துல நம்ம வாழ்ந்தால் பாவம், அதுங்களுக்கு தான் கஷ்டம். ரைட், வணக்கம் மக்களே, பாருங்க.